வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இப்போ போய்கொண்டிருப்பது ஸ்ரீ உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு தான். இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு போகிறதுக்கு சென்னையிலேருந்து சென்ட்ரல்லேருந்து 2 ட்ரெயின் போகுது. ஒன்று வந்து வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ்னு, இது மதியம் 1:55க்கு கிளம்பி காலையில் 5:50க்கு பெங்களூர் ரீச் ஆகிடும். இன்னொரு ட்ரெயின் வந்து மாலையில் 4:20க்கு பெங்களூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ன்னு கிளம்புது. அது காலையில் 7:20க்கு பெங்களூர் ரீச் ஆகிடும். பெங்களூர்லேருந்து இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயில் ஒரு 1.5 மணி நேரம் பஸ் பிரயாணத்தில் நாம் சென்றடைந்து விடலாம். பஸ் வந்து மெயின் ரோட்டில் நிறுத்திடுறாங்க. அங்கேருந்து ஒரு 40 ருபீஸ் கொடுத்தா கோயில்கிட்டேயே வந்து நம்ம ஆட்டோவில் இறங்கிடலாம். இதுதான் உடுப்பி கிருஷ்ணர் கோயில். இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலை சுற்றி 8 மடங்கள் இருக்குது. அவங்க தான் ஒவ்வொரு 2 வருடமும் இந்த கோயிலை நிர்வகிக்கிறாங்க, பூஜைகள் செய்கிறாங்க. நாம் இப்போ காண்பது கனகனகிண்டி என்ற இடத்தில்தான். இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயில் வந்து 13ஆம் நூற்றாண்டில் வந்து ஸ்ரீ மத்வாச்சாரியார் அவர்களால் தான் இந்த கோயிலில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நாம் இப்போது பார்ப்பது வந்து சந்திர புஷ்கரணி. இது வந்து கோயிலுக்கு உள்ளேயே தான் இருக்குது இந்த சந்திர புஷ்கரணி என்ற குளம். சந்திர கடவுள் வந்து தனது மனைவிகளான 27 நட்சத்திரங்களுடன் இங்கே வந்து கிருஷ்ணரை வழிபட்டிருக்காரு. உள்ளே இருக்கிற கிருஷ்ணர் இதே மாதிரியே தான் இருப்பார். சின்ன குழந்தையாக நமக்கு காட்சி தருவார். இங்கே உள்ள கிருஷ்ணர் விக்கிரகம் வந்து அவருடைய மனைவி ருக்மணி தேவியால் வந்து வழிபடப்பட்டிருக்கு. எல்லா கோயில்லையும் நம்ம வந்து சுவாமியை நேரில் நின்று பார்ப்போம். ஆனால் இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலில் கிருஷ்ணரை நம்ம வந்து 9 துவாரங்கள் கொண்ட ஜன்னல் வழியாக தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ பார்க்குறோம் இல்லையா, இந்த இடத்துல நின்று தான் நம்ம சுவாமியை இந்த ஜன்னல் வழியாக பார்க்க முடியும். குட்டி கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருந்தார் பார்க்குறதுக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தார். இந்த கோயிலோட வரலாறு என்னென்னா, கிருஷ்ணரோட அம்மா தேவகி வந்து கிருஷ்ணரோட குழந்தை பருவத்தெல்லாம் பார்க்க முடியல. கிருஷ்ணர்கிட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க, உன்னுடைய குழந்தை பருவத்தை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு. அதுக்காக கிருஷ்ணர் வந்து அவங்களுக்காக தன்னுடைய குழந்தை பருவத்தை காண்பிக்கிறாரு. இதை கிருஷ்ணரோட மனைவி ருக்மணியும் பார்க்குறாங்க. அவங்களுக்கும் கிருஷ்ணரோட லீலைகளெல்லாம் பார்த்த பிறகு இந்த குட்டி கிருஷ்ணனை ரொம்ப பிடிச்சி போகுது. அவங்க கிருஷ்ணர்கிட்ட இதே மாதிரியே எனக்கு நீங்கள் குட்டி கிருஷ்ணர் சிலை ஒன்று வந்து செஞ்சு தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணர் வந்து தேவலோக சிற்பி விஸ்வகர்மா கிட்ட சொல்லி குழந்தை பருவ கிருஷ்ணர் சிலையை செய்ய சொல்கிறாரு. விஸ்வகர்மா செய்த சிலையை தான் நம்ம இப்போ பார்க்கிறது. இந்த சிலை வந்து அர்ஜுனரால் இந்த துவாரகா யுகம் முடியும் போது வழிபடப்பட்டிருக்கு.
உடுப்பி கிருஷ்ணரை மக்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக வழிபட்டிருக்காங்க. சந்தனம் கொண்டு சந்தன கலவையில் வழிபட்டிருக்காங்க. நாளடைவில் அந்த சிலையை சந்தன கலவை மூடி இருக்கு. கோபிச்சந்தன கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோபிச்சந்தனம் மூடி இருக்கு கிருஷ்ணர் சிலையை. பல நூறு ஆண்டுகள் கழித்து அந்த உடுப்பி கிருஷ்ணர் சிலை கடலில் மிதந்து வந்திருக்கு. கடலில் மிதந்து வரும்போது ஒரு கப்பல் மாலுமி ஒருவர் இது என்னன்னே தெரியாமல் எடுத்து கப்பலில் எடுத்து வச்சிருக்காரு. அந்த கப்பலில் ஒரு நாள் மத்வகுரு மத்வாச்சாரியாரும் வந்திருக்காரு. மத்வாச்சாரியார் அந்த கப்பலில் வரும்போது புயல் உண்டாகி இருக்கு. மத்வாச்சாரியார் தான் அணிந்திருந்த மேல் துண்டனை எடுத்து அந்த கடலை அமைதிப்படுத்தியிருக்காரு. அந்த புயலும் நின்று இருக்கு. இதனை கண்டு ஆச்சரியமடைந்த அந்த மாலுமி உங்களுக்கு என்ன வேண்டும் என்று மத்வாச்சாரியாரிடம் கேட்க, மத்வாச்சாரியார் உள்ளே இருப்பது கண்ணன் என்று அறிந்து அந்த கண்ணனின் விக்கிரகத்தை கேட்டிருக்காரு. கப்பல் மாலுமியும் சந்தோஷத்தோடு அந்த சிலையை எடுத்து மத்வாச்சாரியிடம் கொடுத்திருக்காரு. உள்ளே இருப்பது கண்ணன் என்று அறிந்து கொண்டு மத்வாச்சாரியார் கிருஷ்ணருக்கு இந்த உடுப்பியில் கோயிலை அமைத்திருக்காரு. உடுப்பி கிருஷ்ணர் சாலிகிராம கற்களால் ஆனவர். கருமை நிறம் கொண்டவராக உடுப்பி கிருஷ்ணர் நமக்கு காட்சியளிக்கிறார். நாம் இப்போ வந்திருக்கிற கோயில் சந்திரமௌலீஸ்வரர் கோயில். உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு எதிர்க்கவே சந்திரமௌலீஸ்வரர் கோயிலும் அனந்தீஸ்வரர் கோயிலும் இருக்குது. நம்ம இங்கே உள்ள சிவனை வணங்கிட்டு தான் போயிட்டு அப்புறமா தான் கிருஷ்ணரை வணங்கணும். சந்திரன் 27 மனைவியர்களில் துரோகிணியிடம் மட்டுமே மிகுந்த அன்பு கொண்டு இருந்திருக்காரு. இதனை அறிந்த தட்சன் அந்த பெண்களின் பெற்ற தந்தை சந்திரனுக்கு சாபம் கொடுத்திருக்காரு. அந்த சாபம் நீங்க பெறுவதற்காக சந்திரன் இங்கே உள்ள சந்திர புஷ்கரணியில் நீராடி சிவனை வணங்கி தன்னுடைய சாபம் நீங்க பெற்றிருக்காரு. சந்திரன் தான் இழந்த ஒளியையும் அழகையும் இங்கே கடுந்தவம் புரிந்து திரும்ப பெற்றிருக்காரு. உடு என்றால் சந்திரன், பா என்றால் அதிபதி. அதனால் இந்த ஊருக்கு உடுப்பி என்று பெயர் வந்ததாகவும் கூறுவர். இந்த கோயிலில் நம்ம நுழையும் போது கல் இருக்கிறது பார்க்கலாம். நம் இந்த கல்லை தாண்டி தான் நம்ம இந்த கோயிலுக்கு உள்ளேயே நுழைய முடியும். இங்கே உள்ள சிவனை மத்வாச்சாரியார் தினமும் வழிபாடு செய்திருக்காரு. அங்கே மத்வாச்சாரியாருக்கு சன்னதி இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும்.
மத்வாச்சாரியாரோட சன்னதி இதுதான். இங்கே மத்வாச்சாரியார் காற்றின் ரூபமாக இப்போதும் இருக்கிறார் என்று அங்கே எழுதியிருக்காங்க. இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் இந்த கோயிலும் இருக்குது. இந்த கோயில் கேரளா முறைப்படி இருக்குது. இந்த கோயிலில் விநாயகர், ஸ்ரீ ஐயப்பன் சன்னதி இருப்பதையும் நாம் காண முடிகிறது. இந்த மத்வாச்சாரியார் தான் நிறைய கன்னடம் பேசுபவர்களுக்கும் மராத்திய மொழி பேசுபவர்களுக்கும் மதகுருவாக விளங்கியவர். அவர் வைணவ நெறியை பின்பற்றியவர். இந்த சிவன் கோயில் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப அமைதியாக இருந்தது. நம்ம இங்கேயே அமர்ந்து தியானம் செஞ்சுட்டு இருந்திருக்கலாம் போலயே இருக்குது. இங்கே மத்வாச்சாரியாரின் புகைப்படம் கூட இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்கே உள்ள ஐயப்பன் சன்னதி இது. உடுப்பிலேயே நம்ம கிருஷ்ணர் கோயிலை பார்த்துட்டு இங்கே நிறைய பீச்சஸும் இருக்குது. மேல்பே பீச் இருக்குது. மேல்பே பீச்சுக்கு போயிட்டு அங்கேருந்து சென்ட் மேரிஸ் ஐலாண்டும் நம்ம போகலாம். உடுப்பியில் ரொம்ப அழகான பீச்சஸ் இருக்கிறதையும் நம்ம காணலாம். இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலில் தினமும் அன்னதானம் நடைபெறுகிறது. பகல் 11:30க்கு இங்கே தினமும் அன்னதானம் நடைபெற தொடங்குகிறது. நீங்கள் உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்தால் உடுப்பியில் ஒரு நாள் இருந்துட்டு இந்த பீச்சஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மறுநாள் கொல்லூர் மூகாம்பிகா கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து நீங்கள் முருதீஸ்வர் கோயிலுக்கும் போகலாம். அந்த மாதிரி நீங்கள் ட்ரிப்பை பிளான் பண்ணிக்கலாம். இங்கேருந்து மூகாம்பிகா கோயில் ஒரு 2 மணி நேரத்தில் நம்ம போகலாம். அங்கேருந்து முருதீஸ்வர் கோயிலும் ஒரு 2 மணி நேரத்தில் நம்ம போகலாம். உடுப்பிக்கு வந்தால் நம்ம ஸ்ரீ சிருங்கேரி கோயிலுக்கும் சென்று வரலாம். சிருங்கேரி கோயில் உடுப்பியிலேருந்து ஒரு 3.5 மணி நேரம் பஸ்ஸில் பிரயாணம் செய்ய வேண்டும். சிருங்கேரியில் தேவஸ்தானம், சிருங்கேரி தேவஸ்தானமே நிறைய ரூம்ஸ் வசதியெல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. அங்கேயும் ஒரு நாள் நம்ம சென்று வரலாம். இந்த உடுப்பியில் கனகதாசர் என்ற கிருஷ்ண பக்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவர் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர் என்பதால் அவரை கிருஷ்ணர் கோயிலுக்கு உள்ளே அனுமதிக்கவில்லை. தினமும் கிருஷ்ணர் கோயிலுக்கு அருகில் வந்து கனகதாசர் கிருஷ்ணர் மீது மிகுந்த அன்பு கொண்டு பல பாடல்களை கிருஷ்ணருக்காக கிருஷ்ணர் பின்புறம் உள்ள சுவற்றின் அருகே நின்று கொண்டு பாடியிருந்திருக்காரு. இதனை கிருஷ்ணர் அவருக்காக தரிசனம் தர வேண்டி இந்த கோவிலில் உள்ள கிருஷ்ணர் தன் தலையை திருப்பி இருந்திருக்காரு. அப்போது அங்கே இருந்த சுவர் இடிஞ்சு விழுந்திருக்கு.
அதன் அருகே நின்று ஸ்ரீ கிருஷ்ணரை கனகதாசர் தரிசனம் செஞ்சிருக்காரு. அதனால தான் நாம் இன்றளவும் ஸ்ரீ கிருஷ்ணரை ஜன்னல் துவாரங்களின் வழியாக தான் தரிசிக்க முடியும். இந்த கோவிலின் அருகே கனகன கிண்டி என்ற இடம் உள்ளது. அந்த இடத்தின் அருகே நின்றுதான் கனகதாசர் சுவாமியை தரிசனம் செய்திருக்காரு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.